ரொம்ப க்ளோஸ்அப்பில் மூஞ்சியை காமிக்கிறேன் அப்படின்னு பயந்துடாதீங்க. எதுக்காக அப்படின்னா இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். அந்த டைம் வந்து அதிகமாக மழை பெஞ்சனால அந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால ஒரு சின்ன வைரஸ் வந்து பரவிட்டு இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம எங்கள் ஊர்லலாம் சொல்லுவாங்கன்னா பொண்ணுக்கு வீங்கி புட்டாலம்மை, முக்கியமாக கிராமத்தில் மண்ணாங்கட்டி மாதிரி ஆகி, அதாவது ஒரு கல் வச்சோன்னு கொஞ்சம் உருண்டையாக உருட்டிக்கிட்டு கன்னத்துலையும் காதோடு சேர்த்து வீங்கிக்கும். செம்ம வலி வலிக்குது, என்னால் தாங்க முடியல. இங்கிலீஷில் வந்து மம்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஃபைவ் டேஸில் சரியாயிரும். சில பேருக்கு என்ன பண்ணுன்னா வலி, காய்ச்சல், வாந்தி, தலைவலி இது மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணுது. முக்கியமாக நம்மளால் வந்து வாயை ஆன்னு திறக்க முடியல, சாப்பிட முடியல, பல்லு விளக்க முடியல, பேசவும் முடியல. அதனால் வந்து உங்கள் குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா தலையை வலிக்குது இல்லை காதை வலிக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து நமக்கு தெரியறதுக்கு ஒரு மூணு நாள் ஆகும். ஆனால் வலிங்கிறது ஒரு ரெண்டு மூணு நாளே வந்துடும். என் பையனுக்கு இருந்தது, அவனுக்கு தண்ணி விட்டு பாஞ்சு நாள் கழிச்சு எங்களுக்கு பரவிடுச்சு. அதனால் நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த இந்த மண்ணாங்கட்டி மாரியம்மனுக்கு ஊசி போடலாம், மாத்திரை சாப்பிட்லாம், வீட்டில் வந்து மஞ்சள் வேப்பந்தழை வச்சு பருத்தும் போடலாம். உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.